நம்ம ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த கட்ட பஞ்சாயத்து கட்சி தலைவர் வீர் திருமாவளவன் வந்து காரில் போகும் பொழுது ஒரு வழக்கறிஞர் வந்து ரோட்டில் வர்றாரு. அந்த ஸ்கூட்டியை ப ஸ்கூட்டி அது இந்த இவர் திருமாவளவன் வந்த கார் போயிட்டு கிட்ட உரசுது. இடிக்குதுன்னு சொன்னால் அது வந்து குற்றமாக தெரியுது அவங்களுக்கு, உரசுது. அப்போ உரசும் பொழுது அவர் திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்து என்ன வண்டி இப்படி ஓட்டுற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே அவிழ்த்து விடப்பட்ட நாய்கள் போல பலர் பாயிறாங்க. ஏன் அவிழ்த்து விடப்பட்ட நாய்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, மனிதனாக இருந்தால் மனிதநேயம் கொஞ்சமாவது ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா எப்பா தரைய தள்ளி போப்பா, ஓரமாக போப்பா, தலைவர் வர்றாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவர் அப்படி கடிக்கிறது பாயிறாங்க மேலே. காவல்துறை தடுக்குது, காவல்துறையினரையும் மீறி அடி விழுது அவருக்கு. இதை வந்து இவர் வந்து மறுத்து அறிக்கை கொடுக்குறாரு. நேற்று ஒரு வீடியோ விட்டுருக்காரு. இதுக்கு பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச திருமாவளவன் சொல்லாது என்னதுன்னா, நான் ஃபேண்ட்டு போட்டதுக்கு பின்னாடி, நான் ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்குது, நான் தலை சீவும் போது தலை களைஞ்சு போனதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பெரியார் தான் எல்லாத்தையும் நொட்டினாரு, இங்கே திராவிடம் நிற்குது. திரா ஒன்று திராவிடம் இருக்குன்னு ஒத்துக்கோ, இல்லை ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு ஒத்துக்கோ. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஏன்டா தப்பு பண்ணுறேன்னு கேட்டால் உடனே ஆர்எஸ்எஸ் இருக்குது, ஏன்டா கொடுமை பண்ணுறேன்னு கேட்டால் உடனே ஆர்எஸ்எஸ் இருக்குது, ஏன்டா இதெல்லாம் நியாயமான்னு கேட்டால் உடனே ஆர்எஸ்எஸ் இருக்குது. நியாயத்தை கேட்டால் இங்கே ஆர்எஸ்எஸ் இருக்குது அப்படின்னா நியாயத்தை தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருப்போம். அநியாயத்தை தட்டி கேட்குறவன் வந்து ஆர்எஸ்எஸ் காரனாக இருக்கணும், ஆர்எஸ் காரனாக இருந்துட்டு போகிறேன். ரோட்டில் போகிற ஒருத்தன் லைட்டாக ரோட்டுக்கு நடு ரோட்டுக்கு வந்துட்டு அவனை போயிட்டு அத்தனை பேர் அடிக்கிறாங்க, அது தட்டி கேட்க துப்பு இல்லை. கேட்டால் அது வந்து பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்குதான், பாஜக இருக்குதான். ஆனால் இவர் அடி பெரிய உலக பெரும்பெற்ற தலைவர் இவர். இவர் காரில் ரோட்டில் போகும்போது குறுக்க வந்துடுறாங்க ஆர்எஸ்எஸ் காரன் வந்துட்டு. அவன் ஏதோ ஒரு அப்பாவி ராஜீவ்காந்தி உள்ளே வந்து மாட்டிக்கிட்டான். இதில் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு ஒரு கண்டன மறுப்பு அறிக்கை வேறு, மறுப்பு வீடியோ ரெண்டாவது ஒரு வீடியோ வேறு. இது உண்மையை கண்டறிய போகிறாங்களா? என்னத்தை கண்டறிய போகிற? கைப்புண்ணு கண்ணாடி தேவையா? இன்னும் சொல்லப்போனால் இது இட்லின்னு சொன்னால் சட்னியை நம்பாதுன்ற கதை தான் ஒன்னி பேசுகிற கதை போகிறான் இருக்குது. திருமாவளவன் சொல்கிற கதை போகிறான் அப்படிதான் இருக்கு. ஒரு தலைவன் தவறு என்று தொண்டர்கள் தவறு செய்து விட்டார்கள், எனக்கு மன வருத்தம் அளிக்குது, அப்படி நடந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொன்னால் அவன் தலைவன். அவன் செஞ்சது சரி, நான் செஞ்சது சரி தட்டி கேட்டால் அவன் ஆர்எஸ்எஸ்காரன். தப்புன்னு சொன்ன தொலைக்காட்சிகள் பூரா ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள். அப்போ இங்கே திமுக திராவிட மாடல் ஆட்சி இல்லையா? ஆர்எஸ்எஸ் தான் இருக்குதா? எதை கேளு ஆர்எஸ்எஸ். அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு வர்றாங்களா இவங்க, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அப்படின்ட்டு. இதை கேட்டப்ப நிறைய பேர் சேர்றாங்க. உலகத்தில் வந்து அதிகமாக தேர்றது என்னன்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ்ன்னு வருது. ஏன்னா இவங்க சொல்லி சொல்லி இருக்கிற பூரா உலக உலகம் முழுவதும் ஆர்எஸ்எஸ் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க.